அது மட்டும் இல்லை, இந்த ஆண்டு கிட்டத்தட்ட 2 டிசம்பர், 2ஆம் தேதி டிசம்பர் ஆரம்பித்து 15 வண்டி, காரு, பஸ் தென்காசியிலிருந்து இன்று வாரணாசி வந்து சேர்ந்திருக்கிறது. சேஜ் அகஸ்தியா வெஹிக்கிள் எக்ஸ்பெடிஷன் என்கின்ற பெயர்ல 15 vehicles have come to Varanasi. உங்களுக்கு தெரியும், 1000 ஆண்டுகளுக்கு முன்பு அதிவீர பாண்டியன் மகாராஜா தென்காசியிலிருந்து காசிக்கு வந்து திரும்ப தென்காசிக்கு சென்று அவர் தோற்றுவித்த சிவாலயம், அந்த ஊரினுடைய பெயர் தென்காசியாக மாறியது. இன்னைக்கு அதே ரூட்ல இந்த வண்டி எல்லாம் வந்திருக்கு. அதனால் வந்திருக்கக்கூடிய எல்லா அந்த சேஜ் வெஹிக்கிள் எக்ஸ்பெடிஷன் சார்பாக வந்திருக்கக்கூடிய ஐஐடி மெட்ராஸ் ஏற்பாடு செஞ்சிருக்கிறாங்க. I pay my respects and compliments to all the people as part of the SAGE expedition who have come all the way from Tenkasi for the last 7 days, driving across Tamil Nadu, Andhra, Telangana, Maharashtra, Madhya Pradesh and Uttar Pradesh on this route. இந்த ரூட்ல வரும் பொழுது அவர்கள் எல்லோருக்குமே நம்முடைய சித்தா வைத்தியத்தினுடைய பாரம்பரியத்தை சொல்லிக் கொடுத்துக்கிட்டே வந்திருக்கிறாங்க. நம்முடைய பேங்கிங் டிஜிட்டல் லிட்ரஸியை பத்தி சொல்லிக்கிட்டே வந்திருக்கிறாங்க. பாரத பிரதமருடைய திட்டங்களை எல்லாம் சொல்லிட்டு வந்திருக்கிறாங்க. அவர்களுக்கும் இந்த நேரத்தில் என் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே நேரத்தில் ஐஐடி மெட்ராஸ், பனாரஸ் ஹிந்து யூனிவர்சிட்டி BHU இருவரும் இணைந்து இந்த நிகழ்ச்சியை வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். கடைசியாக I take this opportunity to pay my compliments to all the organizers for treating and welcoming our Tamil friends here in this biting cold. You have shown a lot of love to the people of the professional artisan group. I thank all of you.